வணக்கம், நான் Walk and Trotலேருந்து ஜனா பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, குதிரைக்கு வந்து எப்படி வந்து Bridle மாட்டுறது, எப்படி Saddle மாட்டுறது, நம்ம எப்படி உட்காந்து ஓட்டணும், அந்த ரெயின்ஸை எப்படி பிடிக்கணும், ஸோ இதெல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். தயவுசெய்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள்.
இது வந்து Bridle, சரிங்களா? ஸோ இந்த Bridle எப்படி போடணும் அப்படின்னாக்கா, குதிரைக்கு லெஃப்ட் சைடில் நில்லுங்க. ஏன்னா இந்த லெஃப்ட் சைடில் நிற்கும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இந்த குதிரை கடித்தாலும் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, இந்த சைடில் கடிக்க முடியாது, சரிங்களா? டேய், அப்போ கூட கடிக்க ட்ரை பண்ணுறான் பத்தியவன்.
அவன் ஜகலகலா கில்லாடி அவன்.
அதே மாதிரி குதிரைக்கு வந்து ஃப்ரண்ட்டில் போகாதீங்க. இந்த குதிரைக்கு ஃப்ரண்ட்டில் போகும்போது என்ன ஆகும்னாக்கா, இந்த குதிரை எட்டி கடிக்கலாம் இல்லையா? ஸோ அப்போ ஃப்ரண்ட்டில் போகக்கூடாது நீங்கள். அதே மாதிரி குதிரைக்கு வந்து நீங்கள் Bridle போடும்போது இந்த ரெயின்ஸை நீங்கள் பிடிச்சிக்கிட்டு முதல்ல என்ன பண்ணீங்கன்னா, இந்த ரெயின்ஸ் என்ன பண்ணி முதல்ல போடணும், ஓகேவா?
ம்.
இந்த ரெயின்ஸை போட்டதுக்கப்புறம் இந்த கையில் இப்படி பிடிச்சிங்க. பிடிச்சிக்கிட்டு இது பாருங்க, இப்படி கொண்டு வாங்க, பிட்டை லெஃப்ட் சைடு கொண்டு வாங்க, மேலே போட்டு இந்த பிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இப்படி கை வச்சுங்க, இந்த கையை கடிக்க முடியாது, ஓகேவா?
ம். ம்.
அது கடித்தாலும் இது பாருங்க, மிஸ் ஆகுதா?
ம். ம்.
மிஸ் ஆகுதா? அவ கடிக்க முடியாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா, இப்படி மேலே போட்டுருங்க.
ஆ.
இந்த ரெண்டு காது இருக்கு இல்லையா, இதை எடுத்து விட்டுருங்க.
ம்.
ஸோ இப்படி தான் நம்ம வந்து பிட்டு போடணும், சரிங்களா? அடுத்து இந்த Saddle, அடுத்து இது பாடி பெல்ட்டு. முதல்ல என்ன பண்ணணும், இந்த பாடி பெல்ட்டு போடணும். இது வந்து கர்த்துன்னு சொல்லுவாங்க, இது கர்த்து. ஸோ அடுத்து என்ன பண்ணணும், இந்த கர்த்து என்ன பண்ணணும், இந்த Saddle பேடில் நம்ம போட்டுடணும், சரிங்களா? இந்த 4 விரலுக்கு அப்புறம் தான் கிர்த்து இங்கே வரணும். அதே மாதிரி இந்த Saddle ரொம்ப தூக்கியும் போடக்கூடாது. தூக்கி போட்டிங்கன்னா இந்த இடத்துல கொண்டாடி போடும். இந்த டைட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும். இந்த பாருங்க, நம்ம வீட்டில் போய் சில பேர் என்ன பண்ணணும்னாக்கா, ரொம்ப டைட் அப்படி இழுப்போம், மேலே இழுப்போம். நீ மேலே கை வச்சுங்க, வச்சுட்டு அப்படியே இழுங்க. நீங்கள் இழுக்கும் போது இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இழுக்கக்கூடாது. இழுத்துச்சுன்னா இப்போ குதிரைக்கு பார்த்தீங்கன்னா வலிக்க ஆரம்பிச்சிடும். பண்ணும்போது நல்லா பாருங்க, இது பிடிச்சிங்க, ஓகே. இப்போ அடுத்தது, இப்போ நீங்கள் மேலே ஏற போகிறீங்க. ஏறும்போது இது உங்கள் அளவு தானான்று நீங்கள் எப்படி செக் பண்ணுவீங்க? அப்போ என்ன பண்ணணும்னாக்கா, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல உங்களோட மிடில் ஃபிங்கர், இந்த மிடில் ஃபிங்கர் வைங்க, சரிங்களா? வச்சதுக்கப்புறம் இதை எடுத்து இப்படி பாருங்கள். இப்படி இருந்துச்சுன்னா இதுதான் என்னோட அளவு. ஸோ நான் மேலே ஏறினதுக்கப்புறம் நான் செக் பண்ணி பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது, சரிங்களா? அடுத்தது அப்படி இந்த முடி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா பிடிச்சிங்க, ஒன்றும் பிரச்சனை வலிக்காது. நல்லா முடியை பிடிச்சிங்க. இங்கே நின்று தான் ஏறணும் நீங்கள். ஏன் அப்படின்னாக்கா, நீங்கள் சில குதிரைகளை ஏறும்போது அந்த குதிரை உதைக்குமான்றது உங்களுக்கு தெரியாது இல்லையா? அப்போ நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம், இப்படி நேரம் போய் நின்றுக்குவோம். நின்று இப்படி காலை வச்சு ஏறுமா, ஏறும்போது இந்த பேக் காலை கொண்டு வந்து ஒரு அடி அடிக்கும், கிக் பண்ணும் இல்லையா? அப்போ நமக்கு தெரியாது. அப்போ நம்ம இங்கே நிற்கும் போது, இப்போ நம்ம ஏறும்போது இந்த லெஃப்ட் லெக்கு இந்த இடத்துக்கு கீழே வச்சுக்கிறோம், சரிங்களா? இது கீழே வைக்கிறோம் அப்படின்னாக்கா, ஓ கீழே வைக்கிறோம்னாக்கா அதை உதைச்சாலும் நம்ம நல்லா தெரியும். ஒன்று. ரெண்டாவது இந்த நீ இருக்கு பார்த்தீங்களா, அது இந்த பொசிஷனில் வரணும். இப்படி நேராக ஏறக்கூடாது. நீங்கள் நேராக ஏறும்போது என்ன ஆகும்னாக்கா இது இடிக்கும். இது இடிக்கும் போது உங்களால் அப்படி ஏறும்போது தடுக்கும். நல்லா பாருங்க, ஏறும்போது தடுக்குமா, அடிக்கல வந்துடும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா இங்கே நிற்கணும். குதிரை உதைக்குதான்னு பார்க்கணும், உதைக்கல. இந்த நீ என்ன பண்ணணும், அப்படி ரொட்டேட் பண்ணிடணும். ஏறும்போது இங்கே கை வச்சுக்கணும், சரிங்களா? 1 2 ஜம்ப். இது என்னோட கரெக்டான ஹைட்டா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணணும். இப்போ எந்திரிச்சு நிற்கிறீங்க பார்த்தீங்களா, நிற்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அதிகமாக கேப் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த டோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த கால் இது வந்து டோ பொசிஷனில் இருக்கணும், மேலே இருக்கணும். இந்த டோ ஹீல் வந்து கீழே இருக்கணும். இந்த ஹீல், இந்த ஹிப்பு, இந்த ஹெட்டு மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரே லைனில் இருக்கணும். ஸோ ஸ்ட்ரைட்டாக பார்க்கணும். வச்சுட்டு இந்த இது கைக்கணும். இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த தம்ஸ் அப் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் பிடிக்கணும். இப்படி பிடிக்கிறீங்க, ஓகேவா? பிடிச்சிட்டு இந்த லிட்டில் ஃபிங்கர் இருக்குது பார்த்தீங்களா, இதை கொண்டு வந்து அப்படி லாக் பண்ணுங்க. லாக் பண்ணி இந்த ரெண்டு கை இப்படி இருக்கணும், ஓகேவா? இந்த ஷோல்டர் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த ஃபோர் ஆர்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆங்கிளில் இருக்கணும். ஸோ இந்த ஃபோர் ஆர்ம்ஸு, இந்த ரெயின்ஸு ஒரு லைனில் இருக்கணும், பார்த்தீங்களா? இது ஒரு லைன். இதுதான் வந்து ரெயின்ஸை பிடிக்கிறது. இது ஏன் அப்படி பிடிக்க சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இப்போ இந்த கையை நீங்கள் வச்சுருக்கீங்களா, இப்படி இப்படி வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரெயின்ஸ் வந்து இப்படி பிடிப்பாங்க. நீங்கள் சில வீடியோஸில் பார்த்துருக்கலாம், இப்படி பிடிப்பாங்க. இப்படி பிடிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு பெயின் வரும். இப்படி நீங்கள் கையை இப்படி வச்சுருந்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. இந்த கையை அப்படி திருப்புங்க, இந்த இடத்துல ஒரு பெயின் வரும். ஸோ அந்த பெயின் உங்களுக்கு வரும். இந்த இடத்துல இப்படி பிடிக்கும்போது இந்த பெயின் வரும். ரெண்டாவது, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிடிப்பாங்க. இது ராங். இப்படி பிடிக்கக்கூடாது. இப்படி பிடிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னாக்கா இந்த கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நார்மலாக நிற்கிறீங்க, கை இப்படி வச்சுருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் இப்படி நிற்கலாம். இது வந்து உங்களுக்கு நார்மல் பொசிஷன். இந்த கை இப்படி நீங்கள் இப்படி தூக்கும் போது என்ன ஆகும்னா ஒரு 5 மினிட்ஸே வலி வரும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இங்கே வலி வரும். இதை பிடிக்கும் போது வலி வரும். இப்படி பிடிக்கக்கூடாது. ரெண்டாவது, சில பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா இந்த கால் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காலை இப்படி வச்சுக்குவாங்க. இப்படி வச்சு இப்படி உட்காந்து ஓட்டு வராங்க. இது தப்பு, இது ராங். இந்த கால் இப்படி வைக்கக்கூடாது. இந்த கால் இப்படி வைக்கும்போது என்ன ஆகும்னா உங்களால் எந்திரிக்க முடியாது. அப்போ வந்து ட்ராட் பொசிஷனில் என்ன ஆகுனாக்கா நீங்கள் எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காரணும் இல்லையா? அப்போ என்ன ஆகுனாக்கா இந்த கால் நேராக இருந்தால் மட்டும்தான் உங்களால் எந்திரிக்க முடியும். இந்த கால் இப்படி பின்னாடி போனாலோ இல்லை முன்னாடி போனாலோ உங்களால் எந்திரிக்க முடியாது இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கால் நேராக வச்சுக்கணும், இந்த பொசிஷன் தான் இருக்கணும் நீங்கள். அப்போ எந்திரிச்சிக்கும் போது இப்படி நீங்கள் எந்திரிக்காமல் இப்படி ஓட்டுறீங்கல்ல, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு பேக் பெயின் வரும். இந்த குதிரை மேலே இப்படி நீங்கள் அடிச்சு அடிச்சு ஓட்டும் போது இந்த குதிரைக்கும் பேக் பெயின் வரும். ஸோ அது நல்லதில்லை. அதனால் ஓட்டும் போது கவனம் ஓட்டுங்க, சரிங்களா?